மம்மி போன வாரம் தான் சண்டே கறி சமைக்கிறேன்னு என்ன ஏமாத்திட்டேன் ஆனா இந்த வாரம் என்னை ஏமாத்தவே முடியாது நான் போய் கறி வாங்கிட்டு வரேன் ஏய் நில்றி இந்த வாரமும் என்னால கறி சமைக்க முடியாது ஆஹ் ஏன் அப்பா இது ஊர்ல இல்லையா நீ ஒண்ணு கலப்படாது மம்மி நானே போய் கறி வாங்கிட்டு வரேன் ஏய் நீ போய் வாங்கிட்டு வந்தாலும் என்னால சமைக்க முடியாதுடி ஏமா வீட்டுல ஏதாச்சும் கேஸ் கள்ளி அடிச்சா ஏங்கம்மா போறமா ஒன்னும் பிரச்சனை இல்லமா நான் பக்கத்து வீட்டுல இருக்கிற கிட்ட கூட போய் கேஸ் வாங்கிட்டு வரேன் நம்ம சமைச்சிடலாம் அப்படியாது கறியே அம்மா எனக்கு டென்ஷன் ஆகுதுமா சண்டே ஆகுதுமா கறி சமைக்க சொன்னா இப்படி கரும கீரை எடுத்து வந்து முன்னாடி கறி சமைமா என்னால இனிமே இந்த வீட்ல கறி சமைக்க முடியாதடி மோட்ட பேசி பிரச்சனை அப்பா சுவாமியே சரணம் ஐயப்பா அப்பா என்னப்பா கோல இது சாமி என்ன அப்பான்னு கூப்பிட கூடாது சாமி என்ன ராமலிங்கம் சாமி என்ன அப்படி அப்படிலாம் கூப்பிட கூடாது சாமி சாமின்னு தான் கூப்பிடணும் சரி சாமி அம்மா வந்து கொஞ்சம் என்னன்னு கேள நானும் நான் சமைக்க மாட்டேன்னு சொல்றா எப்படி சாமி சமைக்க முடியும் நான் தான் மாலை போட்டிருக்கனே கொஞ்ச நாளைக்கு நம்ம வீட்டுல நான்வெஜ் சமைக்க கூடாது சாமி கொஞ்ச நாளைக்குண்ணா எவ்வளவு நாளைக்கு ஒரு நாப்பத்தெட்டு நாளைக்கு சாமி நாப்பத்தொண்டு நாளைக்கு வா ஏய் வாடி வேலையே போலாம் எது இந்த வழி இல்லையா நாளாம் வரல நீ போய்ட்டுவா ஏய் பக்கத்துல தாண்டி போயிட்டு வந்துடலாம் வா எனக்கு டயர்டா இருக்கட்டே நான் வரலன்றாளா நீ போயிட்டு வா டேய் ஆகாஷ் ஒரு சின்ன ஹவுஸ் பார்ட்டி இருக்கு நீ வரியா சாப்பாடால செம்மையா கிடைக்கும் நீ வா சரி மச்சான் வண்டி எடுத்து போலாம் எங்க போலாம் பிரியாணி சாப்பிட நீ தான கூப்பிட்டே நான் ரெடி வா போலாம் வெயிலா இருக்கு வரலன்னு சொன்ன அட நாளா பாலைவனத்திலே பாயை விருச்சு போட்டு படுத்து தூங்குறவ இதெல்லாம் ஒரு வெயில் கேடு மச்சான் வண்டி போலாம் ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொன்ன ஏய் டயர்ட் இல்ல டயர்ட் இல்ல டை செஞ்சு எடுற வேண்டிய லல்லலலா சூப்பர் ஃபர்ஸ்ட் வந்த மாதிரி இல்ல வீடெல்லாம் கொஞ்சம் ரெனோவேட் பண்ணி அழகா வச்சிருக்கான் போல இருக்கு பால்கனில எல்லாம் செடி வச்சு மாஸ் காட்டுறான் எப்படி இருக்கீங்க நான் நல்லா இருக்கேன் நீ எப்படி இருக்க நான் நல்லா இருக்கேன் அப்புறம் கரியர்ல எப்படி போகுது கறி சாப்பிட வந்த இடத்துல கரியர் ஏ லஞ்ச டைம் ஆயிடுச்சு பசிக்குது சாப்பிட்டுட்டு மற்ற விஷயம் பேசுவோமே ஆ கரெக்ட் சரி காவியா எனக்கு தேவையானதெல்லாம் நான் ஆர்டர் போட்டுட்டேன் உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் போட்டு சொல்லுங்க நான் மட்டும் பே பண்ணிடுறேன் ஓகேவா ஓ பைரலாம் ஃப்ரீ பண்ணி ஓகே சூப்பர் பை சொல்றீ நல்லவனா இருக்கு உனக்கு என்ன வேணும்

வெஜ்ஜி பிரியாணி ஏதிரி பீசு வெஜ்ஜி பிரியாணியா யார கேட்டு நீ வெஜ் பிரியாணி ஆர்டர் பண்ண வெஜ் ஹோட்டல வெஜ் பிரியாணி தான் கிடைக்கும் யார கேட்ட வெஜ் பிரியாணி ஆர்டர் பண்ண நீ என்ன கேட்டியா இதுவும் பிரியாணி தானடி இது பிரியாணியா உனக்கு பிரியாணினா என்னன்னு தெரியுமாடி சிக்கன் மட்டன் ஃபிஷ் ஏரா சோரா பிராணி இதெல்லாம் போட்டா தான் பிரியாணி இதெல்லாம் ஏதோ இலைய போட்டு என்ன பார்த்தா நான் ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கா வெள்ளை சாதத்தை கொடுத்துட்டு பிரியாணியா பிரியாணி வீட்ல என்னடா ஒருத்தி நான் வெஜ் போடாம சாவடிக்கறா இங்க வந்து சப்பலான் பார்த்தா இவ்ளோ நான் சாவடிக்கறா நீ காண்டா வர டென்ஷன் ஆவாத டென்ஷன் ஆவாத டென்ஷன் ஆவாத வீட்டுக்கு போறியா வீட்டுக்கு போறியாவா இல்ல எனக்கு புரியல சிவனேன பால்கனில நின்னு வேடிக்கை பார்த்துட்டு இருந்தவள ஹவுஸ் பார்ட்டி சாப்பாடு இருக்கு வா சாப்பிடலாம் சொல்லி என்ன கூட்டிட்டு வந்துட்டு இப்போ வீட்டுக்கு போறியாங்கற மரியாதை எனக்கு புரியல ஒரு நாள் வெஜ் சாப்பிடுறி அப்படி முடியாது மனுஷியா இருக்க மாட்டே பிரேனா போடுற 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 பைத்தியம்